ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, தம்ப்நெயில்லையே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய மாவட்டங்களில் ஊரக வளர்ச்சித்துறை வேலைவாய்ப்புக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கா வரலையா, இதை வந்து அப்ளிகேஷன்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதாவது வெப்சைட்குள்ளே போனாலே வந்து நமக்கு அப்ளிகேஷன்ஸ் வரமாட்டேங்குது, அது என்ன பண்ணுறது, எப்படி வந்து அந்த அப்ளிகேஷனை நம்ம அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, இன்னும் எத்தனை மாவட்டங்களுக்கு வர இருக்குது, இதற்கான எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, சேல்ரி வந்து எவ்வளவு, எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன படிச்சிருக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். கவர்மெண்ட் ஜாப்புக்கு தான் நான் போகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விட்டுறவே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நேர்மையான முறையில் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு செலெக்ஷன்ஸ் ப்ராசஸில் தான் வந்து பண்ணுறாங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு பொது பிரிவு பொது பிரிவில் வந்து வந்து நமக்கு முப்பத்தி ரெண்டு வயசு, அதாவது ஒன்று இந்த இந்த ஜூலை மாதத்தோட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை அப்ளை பண்ணலாம். இது பொது பிரிவினருக்கு. இதே வந்து நீங்கள் எம்பிசி டிசி பிசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து என்னென்ன காலி பணியிடங்கள் வந்து இருக்குது, இதே ஆதரவற்ற விதவை இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வயது தளர்வுகள் நாற்பது வயசு வரை கூட பண்ணலாம். ஸோ வந்து இதுக்கு என்ன எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. டிகிரி முடிக்காட்டிலும் அட்லீஸ்ட் ப்ளஸ் டூ ஆனால் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. ஸோ யாராக இருந்தாலும் இந்த அலுவலக உதவியாளருக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். மினிமம் வந்து எட்டாவது, அதற்கு மேலே நீங்கள் எவ்வளோ ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, ரெண்டு டிகிரி, டிப்ளமோ, நர்சிங் என்ன படிச்சிருந்தாலும் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். சம்பளத்தை பொறுத்தளவில் ஸ்டார்டிங் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து எண்ட் ஆஃப் the salary உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் வரை உங்களுக்கு சேல்ரியாக கிடைக்கும். ஸோ யாருமே இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எந்த மாவட்டங்களில் வந்திருக்கு, எப்படி வந்து அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது அந்த நோட்டிஃபிகேஷனை அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க உங்களுடைய டிஎன்ஆர்டி government dot in இந்த website போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், எந்தெந்த ஊராட்சி வளர்ச்சித்துறையில் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே எந்தெந்த தாலுகா அப்படின்றதையுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம், பர்கூர், வெப்பனம்பள்ளி, தளி, சூரகிரி, ஓசூர் ஆகிய ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து அலுவலக உதவியாளர், இரவு காவலர் இவங்க இரண்டு பேருக்கும், அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் எல்லா மாவட்டங்களுக்கும் கேட்டிருக்காங்க. அதை தவிர்த்து ஒரு சில மாவட்டங்கள், நிறைய மாவட்டங்களில் ஈப்பு ஓட்டுநர், அப்புறம் எழுத்தர், அப்புறம் இரவு காவலர் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேக்கன்சிஸ் என்ன காலி பணியிடங்கள் வந்து வந்து அங்கே இருக்குதோ அதற்கு தக்கன நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஸோ யாருனாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்திற்கு மன்னார்குடி, நன்னிலம் மற்றும் திருவாரூர் ஊராட்சி ஒன்றியத்தின் ஒன்றியங்களின் தலைப்பின் கீழ் உள்ள ஈப்பு ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஈப்பு ஓட்டுநர் டிரைவர் வேக்கன்சிக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதோடு கூட ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான அப்ளிகேஷன்ஸ் டேட் எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் டேட்டை பொறுத்தளவில் லாஸ்ட்டு வந்து நமக்கு முப்பதாம் தேதி, அதாவது இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. கவலையப்படாதீங்க, நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம், சாரி நாமக்கல் மாவட்டம் மோகனூர், புதுசத்திரம், சேந்தமங்கலம், நமகிரிப்பேட்டை, பள்ளிப்பாளையம் மற்றும் கொல்லிமலை மாவட்டங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் டிரைவரு இந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேப்பந்தட்டை மற்றும் வேம்பூர் ஊராட்சிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அலுவலக உதவியாளருக்கு மட்டும் இந்த மாவட்டத்தில் அலுவலக உதவியாளருக்கு மட்டும்தான் வந்து நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து தேர்ட்டி டூ ஏஜ் வந்து இருக்கணும். மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு வயசு இல்லை இருபது இருபத்தோரு வயசுலேருந்தே வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது ஒன்பது இருபத்தி அஞ்சு, அதாவது இந்த செப்டம்பர் இருபத்தி அஞ்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வேறு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதையுமே நான் கீழே சொல்கிறேன். சிவகங்கை, சிவகங்கையிலேயே பார்த்தீங்கன்னா காளையர்கோட்டை, மானாமதுரை, அப்புறம் திருப்புவனம், தேவக்கோட்டை, இந்த மாதிரி நிறைய நிறைய ஊராட்சிக்கு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இது எந்தெந்த மாவட்டங்க அப்படி உங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கா அப்படின்றத இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வராத மாவட்டங்களுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே இந்த வாரத்துலேயே வந்து நமக்கு வந்துடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் ஏஜெல்லாம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பத்தி ரெண்டு வயசு அதிகமாக இருக்கக்கூடாது ஜென்ரல் கேட்டகரி. அதே வந்து பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தேழு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன சுழற்சியில் வந்து விடோக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, பிஎஸ்டிஎம்க்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, அப்புறம் விமனாக இருந்தால் முன்னுரிமை கொடுக்குறாங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. ஸோ எட்டாம் வகுப்பு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். திருநெல்வேலி, அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அப்புறம் திருவள்ளூர் மாவட்டம். பாருங்கள், மாவட்டத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த ஊராட்சி அப்படின்றதையுமே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. திருவாரூர் மாவட்டம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மன்னார்குடி, நன்னிலம், திருவாரூர் ஊராட்சியை சேர்ந்தவங்க யார் வேணாலுமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் இதற்கான வெப்சைட்டை பொறுத்தவரையில் T N R D T N government dot in இந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வெப்சைட்டில் வரல அப்படின்னா நீங்கள் அந்த மாவட்டத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஊராட்சி அலுவலகத்தில் போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் நியூஸ் வந்திருக்கு, நமக்கு வெப்சைட்டில் வந்து எங்களுக்கு எதுவுமே வரல, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரல அப்படின்னாலும் அவங்க வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு தருவாங்க. எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லிடுவாங்க. ஒரு நாட்களில் அந்த வெப்சைடு இதை எரர் வந்து சரியாக போயிடும். ஸோ ஒரு இரண்டு நாட்கள் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். மயிலாடுதுறை மாவட்டம், நிறைய மாவட்டங்களில் வந்து வெளியிடுறது. விருதுநகர், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களுமே இந்த மாத இறுதிக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, நிறைய மாவட்டங்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.